வணக்கம். வாழ்வில் நான் ஒரு அதிசயம் கண்டேன். என்னென்னா, ஒரு IAS அதிகாரி வந்து விஜய் என்ற ஒரு மாணவனை பார்த்து சந்தித்து ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. சரி, IAS ஆட்சியாளர்களுக்கு தகுதி என்னவா இருக்கும், கோச்சாரத்தில் இப்போ போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது கிரகங்கள்னு போட்டு போயிட்டு உடனே போட்டு பார்த்தேன். துலா லக்னம், பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலம் பெற்று புதனோடு சேர்க்கை பெற்றிருக்கிறார். நவாம்சத்தில் கேது செவ்வாய் உச்சம் பெற்று திக்பலன் பெறுகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் வந்து எவ்வளவு துல்லியமாக அழுத்தமாக அதனுடைய வேலையை வந்து கனகச்சிதமாக காட்டுதுன்றத இந்த கிரகங்களை பார்த்து ரொம்ப வியப்படைஞ்சிட்டேன் நான். அப்போ IAS ஆவதற்கு சூரியன், கேது, சனி, செவ்வாயினுடைய தொடர்பு பெற்று திக்பலம் அடைந்தால் ஆட்சியாளராக, அதிகார ஆளுமை கொண்டவர்களாக ஏழ்மையில் பிறந்தாலும் கிடைக்கும்.